எல்லாருக்கும் வணக்கங்க. தரமான செக்கு எண்ணெய் தேடிட்டு இருக்கீங்களா நீங்கள்? நாங்கள் Snegithi Foodsல தரமான செக்கு எண்ணெய் உற்பத்தி பண்ணுறோம். நியாயமான விலையில் விற்பனை பண்ணுறோம். அந்த விற்பனை பண்ணுற செக்கு எண்ணெய்க்கு முழு கேரண்டி கொடுக்குறோங்க. நீங்கள் வந்து வாங்குகிற செக்கு எண்ணெய்க்கு நீங்கள் பயன்படுத்தி முடிக்கிற வரைக்கும் Snegithi Foodsல 100% உத்தரவாதம் இருக்குதுங்க நீங்கள் வாங்குகிற பொருளுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்குறீங்க, உங்களுக்கு உத்தரவாதத்தோடு கொடுத்தா தான் நாங்கள் வந்து தரமாக உற்பத்தி பண்ணுவோங்க. அதனால தான் எங்ககிட்ட உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுற செக்கு எண்ணெய்க்கு நாங்கள் 100% உத்தரவாதத்தோடு கொடுக்குறோங்க. உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சா உங்கள் கொரியர் வீடு வந்து சேர்ற வரைக்கும் நாங்கள் தான் கேரண்டி. நீங்கள் வாங்கின எண்ணெய் நீங்கள் உபயோகப்படுத்தி முடிக்கிற வரைக்கும் நாங்கள் தான் கேரண்டி. இந்த மாதிரி கொள்கையால் தான் நாங்கள் வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். ஏற்கனவே எங்ககிட்ட வாங்கிட்டு இருக்க, ஆன்லைனில் வாங்கிட்டு இருக்க, தமிழ்நாடு முழுக்க வாங்கிட்டு இருக்க வாடிக்கையாளருக்கு இதை பற்றி நல்லாவே தெரியுங்க. இன்றைக்கி செக்கு எண்ணெய் நாங்கள் விற்பனை பண்ணுற விலை என்னென்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி Snegithi Foodsல செக்கு கடலை எண்ணெயோட விலை வந்து பார்த்திங்கன்னா 210 ரூபாய்ங்க. தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபாய்ங்க. பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டின நல்லெண்ணெய் விலை வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபாய்ங்க. நீங்கள் பார்க்குறது பஞ்சதீப எண்ணெய் 180 ரூபாய்ங்க. விளக்கெண்ணெய்ங்க, அதாவது ஆமணக்கெண்ணெய் 220 ரூபாய்ங்க. நல்ல தரமான கருப்பட்டியை போட்டு எள்ளு ஆட்டி நல்லெண்ணெய் உற்பத்தி பண்ணுறேங்க. நல்ல தரமான தேங்காயை பயன்படுத்தி சல்ஃபர் ஃப்ரீயாக தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணுறேங்க. நல்ல தரமான எள்ளுங்க நீங்கள் பார்க்குறது. நல்லா விளைஞ்ச எள்ளுங்க. அதனால் எந்த கசப்பும் காரம் இல்லாமல் நல்லெண்ணெய் இருக்கும் உங்களுக்கு. நல்ல தரமான நிலக்கடலை பருப்பு எடுத்து செக்கு கடலை எண்ணெய் உற்பத்தி பண்ணுறோங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் தரமான பருப்புகள் வச்சு நல்ல தரமான செக்கு எண்ணெய் உற்பத்தி பண்ணி விற்பனை செஞ்சிட்ருக்கோம். பருப்புகளை மழை நனையாமல் காய வைக்கிறதுக்கு 1000 சதுரடியில் ட்ரையர் வச்சுருக்கோங்க. ட்ரையர் தான் வந்து தரமான உணவு உற்பத்தி பொருளுக்கு நல்லா சப்போர்ட் ஆகுதுங்க. ஏன்னா மழை வந்தால் திடீர்னு மழை வரும். மழை வந்தால் நனைஞ்சிட்டா ஃபங்கஸ் வந்துடும். ஃபங்கஸ் வந்தால் எண்ணெயோட தரம் குறைஞ்சிரும். அதனால் ட்ரையரில் காய வச்சு அந்த பச்சை வாசமெல்லாம் போய்க்க அப்புறம் தான் நாங்கள் என்ன எண்ணெய் விற்றா இருந்தாலும் நாங்கள் எண்ணெய் ஆட்டுறோங்க. இந்த செக்கு எண்ணெய் உற்பத்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ப்ராசஸுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வியாபாரிகளுக்கு மட்டும் விற்பனை செய்கிறது இல்லைங்க. நாங்கள் உற்பத்தி பண்ணுற எண்ணெய் வந்து நேரடியாக வாடிக்கையாளருக்கு மட்டும்தான் விற்பனை செய்கிறோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த எண்ணெய் உற்பத்தியும் இந்த நேச்சுரல் ஃபில்டரிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கிறனால நம்மளால் வந்து வியாபாரத்துக்கு விற்பனை செய்ய முடியாதுங்க. வியாபாரிகளுக்கு விற்பனை செய்ய முடியாதுங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக மிஷின் வச்சுருக்கோங்க. தேங்காய் எண்ணெய்க்கு தனியாக, எள்ளெண்ணெய்க்கு தனியாக, கடலெண்ணெய்க்கு தனியாக, இந்த மாதிரி தனித்தனியாக மிஷின் வச்சுருக்கோங்க. அதனால் எங்களால் உங்களுக்கு தரமான உணவுப் பொருள் நியாயமான விலையில் உத்தரவாதத்தோடு கொடுக்க முடியுங்க. அதனால் செக்கு எண்ணெய் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் 24 ஹவர்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணலாங்க.